எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
மீனவம் காப்போம் சார்பாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சார்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, புதுச்சேரி மாநிலத்துல பல்வேறு திட்டங்கள் பேசப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு, ஆனா நடைமுறைப்படுத்தப்படலை. அதுல குறிப்பா இந்த இலவச கல்வி திட்டமும் இடஒதுக்கீடு போன்ற திட்டங்கள் இது வரைக்கும் சொல்லப்பட்டதே தவிர அதுக்கான நடைமுறைகள் எதுவுமே நகர்ந்ததா தெரியல ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடலோர மக்களுடைய தேர்தல் நேர வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய ஒரு வேலையை மட்டும்தான் அந்த அரசியல் கட்சிகள் முன்னெடுத்து சென்றதே தவிர இந்த மக்களுக்கான நலவாழ்வு திட்டம், உரிமை, அப்படி அரசியல் பங்கேற்புன்னு எதை பத்தியும் பேசல அப்படிங்கிறதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. புதுச்சேரியில கிட்டத்தட்ட 33 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்த போதும் சரி, ஒரு கடலோர மக்களுக்கான வாய்ப்பை கூட உருவாக்கி தரல. குறிப்பா புதுச்சேரியில மூன்றாவது ஒரு பெரிய வாக்குரிமை கொண்ட மக்களாக கடலோர நெய்தல் நில குடிகள் இருந்த போதும் கூட அவங்களுக்கான வாய்ப்பு என்பது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கொடுக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தத்துக்கு உரியதாக இருக்கு. ஏன்னா எங்களுக்கான அரசியல் பங்கேற்பு இல்லாததுனால கடலோர மக்கள் படுகின்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், கடல் சூழியல் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், இதை பத்தி சட்டமன்றத்துல பேசுவதற்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல் அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு பகுதியில கூட இந்த மக்களை கணக்கிட்டாவது இது வரைக்கும் வாய்ப்பு வழங்கப்படாதது கண்டனத்துக்குரியதாக மீனவம் காப்போம் அமைப்பு பார்க்குது. வரக்கூடிய தேர்தல்ல எந்த கட்சி கடலோர மக்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குதோ அந்த கட்சிக்கான ஆதரவாக மீனவம் காப்போம் நிற்போம் அப்படின்னு ஒருங்கிணைந்து அவங்க முடிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றது இந்த நேரத்துல தெரியப்படுத்துறோம். இது ஏதோ சாதி சார்ந்ததோ அல்லது அவங்களுடைய அரசியல் சூழல் சார்ந்ததோ அப்படிலாம் இல்லை. ஒரு உரிமையற்ற மக்களுக்கான உரிமை கேட்கின்ற விதமா தான் இந்த நகர்வை பார்க்க வேண்டியிருக்கு. அதிலும் குறிப்பா புதுச்சேரியில ஹைட்ரோ கார்பன் எடுக்கின்ற திட்டங்களுக்கு மரக்காணத்திலிருந்து நாகப்பட்டினம் வரைக்குமான கடல் பகுதியில் ஏற்கனவே ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு 247 இடத்துல கிணறுகள் அமைப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிற போது புதுச்சேரி மாநிலத்திலும் இது போன்ற அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கு. அதை உடனடியாக ரத்து செய்யணும் அப்படின்னு மீனவம் காப்போம் சார்பாக கேட்டுக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு கடலோர மக்களுடைய வாக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலேயாவது எப்படி ரிசர்வ் தொகுதி ஆதித்தமிழ் மக்களுக்கு ஒதுக்குறாங்களோ அது போன்ற ரிசர்வ் தொகுதியாக கடலோர மக்களுக்கும் ஒதுக்கணும். பழங்குடியினர் பட்டியல எங்களை பரதவர்கள்னு அறிவிச்சு பரதவர் அரசாணை வெளியிட்டு பழங்குடியினர் பட்டியல எங்களை இணைக்கணும் அப்படின்னு பல்வேறு நிலை சார்ந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி தான் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறோம். இது அரசு உடனே கவனப்படுத்தி கடலோர மக்களுக்கான உரிமையை அங்கீகரிப்பதோடு அவங்களுக்கான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நேரத்தில் வச்சிருக்கோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம்.
ஆட்சி முடிய மாசம் தான் இருக்கு. தமிழக அரசோட நடவடிக்கை
தமிழக அரசு கேக்குறீங்களா? தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பல்வேறு நிலைகள்ல ஏற்றங்களும் இருக்கு, இறக்கங்களும் இருக்கு. பல்வேறு மக்கள் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டும் போராடிட்டும் தான் இருக்காங்க. குறிப்பா துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை, ஆசிரியர்கள் போராட்டம் அப்படின்னு பல்வேறு சூழல்கள்ல போராடி கொண்டேதான் இருக்காங்க. தொழிலாளர்கள் இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா மழை வெள்ள காலத்துல அந்த நெல் மூட்டைகளை வைப்பதற்கான ஒரு பாதுகாப்பு மையங்கள் இல்லாதனால விவசாயிகள் பல்வேறு நிலையிலும் போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல அரசனுடைய வேலைகள் மக்களுக்கு ஏற்புடையதா இருக்கும். எல்லா மக்களுடைய பிரச்சனைகளும் இன்னும் தீர்க்கப்படல. இன்னும் எத்தனை 5 ஆண்டு கால திட்டங்கள் இல்ல எத்தனை 5 ஆண்டு கால ஆட்சி அதிகாரங்கள் நீண்டா இந்த ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனை மாறும் அப்படிங்கிறது இன்னமும் கேள்விக்குறியாதான் இருக்கு. வரக்கூடிய தேர்தல் தான் அதுக்கான பதில சொல்லணும்னு நினைக்கிறேன்.
வரக்கூடிய தேர்தல் காளியம்மாள் போட்டியிட வாய்ப்பு?
நிச்சயமா போட்டிடுவாங்க. காளியம்மாள் வந்து ஒரு அரசியல் பங்கேற்புக்காக இந்த கடலோர மக்களுக்கான மறுக்கப்பட்ட உரிமை, மறுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உரிமையா தான் இந்த களத்துக்கே வந்தனே தவிர ஒரு தனிப்பட்ட ஆளுக்கான அரசியலுக்காக நான் வரல. என்னுடைய வெற்றிங்கிறது ஒட்டுமொத்த நெய்தல் நில மக்களுடைய வெற்றி, ஒட்டுமொத்த உழைப்பாளர்களுடைய வெற்றி, ஒட்டுமொத்த உரிமைக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுடைய வெற்றி, ஒரு சாமானிய மக்களுடைய வெற்றி. அதனால அந்த மக்களுடைய உரிமை பேசுவதற்கான ஒரு இடத்துல நான் இருக்கணும், அவங்க பிரச்சனையை சரி பண்ணணும்ன்ற இயக்கத்துக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தோம். அதனால நிச்சயமா அரசியல் தேர்தலில் வரக்கூடிய தேர்தலில் கட்டாயம் நிற்பேன்.
இந்த பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா?
என்னங்க,
கட்சி சார்ந்த யாரும் வந்து கட்சி அழைப்பு கொடுக்குறாங்களா?
ஒரு கட்சியை விட்டு வெளியில வந்தா அழைக்கிறதுன்றது இயல்பு. நம்ம என்ன முடிவெடுக்கிறோங்கிறது தானே முக்கியம்.
இப்ப 26 நீங்க போட்டியிட போறீங்க, அது வந்து ஒரு அரசியல் சார்ந்த போட்டியிட போறீங்களா ஒரு இயக்கமா போறீங்க?
இல்ல, இப்ப அரசியல் சார்ந்தாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன வேலை செய்ய போறோம்ன்றது தானே முக்கியம். அதுக்கான ஒரு ஆயத்தமா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான சிந்தனையில் தான் இருக்கேன். விரைவில் என்னோட முடிவை நான் சொல்றேன்.
தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகள் வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பிரதமர் மோடி பேசியிருக்காரு. இது வந்து முக்கிய கட்சியெல்லாம் கடந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது இங்க யாரும் கொடுமைப்படுத்த பட முடியாதுங்க. ஏன்னா இங்க இது வந்து ஒரு வார்த்தையை எல்லாரும் நீங்க சொல்ல கேட்டிருப்பீங்க, வந்தாரை வாழ வைத்த தமிழ் மக்கள் இருக்கிற பகுதி அப்படின்ட்டு. இங்க எல்லாருக்குமான வாய்ப்புகள் இருக்கு, எல்லாரும் வாழக்கூடிய சூழல் இருக்கு, எல்லாருக்குமான வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இதே தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பகுதிகளில் வடமாநிலத்தவர்கள் பலர் இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களை பூர்வ குடிகளை அடிச்சு விரட்டினதை நீங்க பாத்தீங்களா இல்லையா? அப்போதும் இந்த மாதிரியான கண்டனம், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறத மரியாதைக்குரிய நாட்டினுடைய பிரதமர் பேசுறாரு அப்படின்னா அதையும் பேசியிருக்கணும் அப்படிங்கிறது என்னோட பதிலா இருக்கு. இன்னொன்னு, எல்லா மக்களுக்குமான வாழ்ற சுதந்திரம் தமிழ்நாட்டுல இருக்குங்க, அதை யாரும் மறுக்கவும் இல்லை. இங்க இருக்கிற மக்களுக்கான உரிமையை தாண்டி நிறைய அனுபவிக்கிறதையும் நம்ம பாக்குறோம். நம்ம என்ன சொல்றோம், அந்தந்த நில மக்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட உரிமையும் கொடுக்கப்படணும். இங்க யாரும் வந்து வாழ வேண்டாம், இங்க யாரும் வந்து உழைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இங்க இருக்கிறவங்க உழைப்பை பிடுங்காம மற்றவங்க வந்து வாழ்றதை நம்ம யாரும் தடையா சொல்லுவோம்.
தேர்தலுக்காக பேசிக்கலாம்.
இல்ல, இது ஒரு சில நேரங்கள்ல இங்க எல்லாமே அரசியல் தாங்க. வெளிப்படையா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு அரசியல் நிலைப்பாட்டாளர்களுக்கும் உளப்பூர்வமா ஒண்ணு அவங்களுடைய மனசு ரீதியா ஒரு செயல்பாடு இருக்கும், அரசியல் ரீதியா ஒரு செயல்பாடு இருக்கும். ஆமாவா இல்லைங்களா? நம்ம மனசாட்சிக்கு பயந்தா எல்லா வேலையும் செய்யறாங்க. இங்க எல்லாமே அரசியல். ஒவ்வொரு நகர்வுமே இங்க அரசியல தான் பார்க்கப்படுது. எண்ணிக்கை தாங்க, வாக்கு எண்ணிக்கை. இந்த மக்கள்கிட்ட பேசுனா எவ்வளவு ஓட்டு விழும். உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனை சிந்திச்சிருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனைகள்ல மக்கள் நிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. எல்லாமே தேர்தல் அரசியல் நோக்கி தான் இது நகருது.
இப்போ ஒரு சில கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னு சொன்னீங்க. எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கும்? ஏன்னா நீங்க கோஸ்டல்ன்றதை தெளிவா சொல்லிட்டீங்க.
நீங்க என்னை பத்தி கேட்கறத விட மக்கள் பிரச்சனையை கேட்கறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல மேடம், ஏன்னா உங்க சார்ந்தானே இப்போ நீங்க சமூக ரீதியா கூட இப்ப பிரச்சனை கொடுக்குது, அதுதான் காரணம். அதனாலதான் கேட்கிறோம். ஏன்னா உங்க சார்ந்து இருக்கவங்க எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
இல்ல நிச்சயமா அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். நான் வந்து பல்வேறு தளங்கள்லயும் இதை பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் நான் இந்த களத்துக்கு வந்தது ஒரு ஒரு இதுவரைக்கும் ஒரு அரசியல் பங்கேற்பே இல்லாத, ஒரு அதிகாரமே இல்லாத மக்களுக்கான அதிகாரத்தை நோக்கி தான். அவங்களுக்கான செயல்பாடாதான் சில கோரிக்கைகளை நம்ம வந்து யாருக்கா இருந்தாலும் சரி, எந்த ஆண்ட கட்சி, ஆள்கின்ற கட்சி இல்ல நம்மளை வந்து அழைக்கிறாங்க அப்படின்னா நெய்தல் நிலம் குறித்து, நெய்தல் மக்களுடைய அரசியல் பங்கேற்பு குறித்து அவங்களோட நிலைப்பாடு என்ன, அந்த நிலைப்பாடு சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு பார்வைக்காக தான் நம்ம ஒரு கால அவகாசம் எடுத்திருக்கோம். இன்னொன்னு சில காரணங்களும் இருக்கு, எனக்கு தனிப்பட்ட ரீதியான காரணங்கள். அதனால நம்ம ஒரு காலத்தை எடுத்திருக்கோமே தவிர அது ஒரு சூழல் அமையும் பட்சத்துல அது அரசியல் அமைப்பாகவும் இருக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா மக்கள் இருக்காங்க, நம்ம தனி அமைப்பா இருக்கலாம். இல்ல நிறைய அமைப்புகள் அங்கங்க இருக்கு, ஒவ்வொரு மாவட்டம் சார்ந்திருக்கு, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இருக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம், காலம் தான் தீர்மானிக்கும்.
கேட்கறத தப்பா நினைச்சுக்காதீங்க. வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து நம்ம ரேஸ்ல ஓடுற குதிரை இல்லைங்க, இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபர். அதை மக்கள் புரிந்து கொண்டு வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கான உரிமையா அவங்களுக்கான அதிகாரமா போய் சட்டமன்றத்துல உட்கார்ந்து நம்ம பேசி அவங்களுக்கான திட்டத்தை பெற்று தருவோம், அல்லது அவங்களுடைய குரலா இருப்போம். அதை அவங்க புரிந்து கொண்டு வாக்கு செலுத்துறது தான். இதுல நான் வென்றாகணும், நான் தோற்றாகணும், இது வரைக்கும் 3 தேர்தல்களை ஒரு கட்சியில இருந்து நின்றுக்கிறேன். அந்த தினத்தை நோக்கி கூட நான் தோத்து போனதை நினைச்சு நான் வருத்தப்பட்டது என்னன்னா, மக்கள் தோத்துட்டாங்க, அவங்களுடைய குரல் அங்க பேசப்படாம நசுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு அவங்களே காரணமாயிட்டாங்களேன்ற வருத்தம் தானே இருக்குமே தவிர வெற்றி வருமா வராதா அப்படின்றதுல நீங்க செய்யற வேலையை நம்ம செய்யறோம், அதுக்கான பலன் கொடுத்தா அவங்களோட இது. இப்ப நான் அவங்களை வேலை செய்யதான் வந்திருக்கேன், அது என்னை வேலைக்காரரா ஏத்துக்கிறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்களான்ற கேள்வியை தான் மக்கள்கிட்ட நம்ம முன் வைக்கிறோம். நான் என்னுடைய வெளிப்படையான தன்மையை சொல்றேன், நான் உங்களுக்காக உழைப்பேன், உங்களோட பிரச்சனை தெரியும், உங்களுக்காக பேசுவேன், உங்களுக்காக போராடி இருக்கிறேன். நான் இன்னைக்கு வந்துட்டு அரசியலுக்கு வந்துட்டு இன்னைக்கு வேலை செய்யறேன் அப்படின்னு இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட 2004 சுனாமி காலகட்டத்தில இருந்து பொதுவான மக்கள்கிட்ட, அதாவது குறிப்பா கடலோர மக்கள் இல்லாம பொதுவான மக்கள், ஆதித்தமிழ்குடி மக்கள், இருளரின மக்கள், அந்த மாதிரி மேற்கு நோக்கி பல்வேறு தளங்கள்ல வேலை செஞ்சுட்டு நிறைய அனல் மின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம், அணுமின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம், அப்படி பல்வேறு நிலைகளை கடந்து கடந்துதான் 2019க்கு தான் நான் முழுமையான அரசியலுக்கு வந்தேன். 2004ல தொடங்கி.
அதனால நம்ம எதையும் எதிர்பார்த்து போல, அரசியல் அதிகாரம் ஒன்றுதான் நம்ம மக்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வுன்னு தெரிஞ்ச பிறகுதான் அரசியலுக்கு வந்தோம். அது வரைக்கும் போராடி கொண்டுதான் இருந்தோம். இந்த நகர்வுக்கெல்லாம் காரணமா இருக்கும்போது யாராவது நமக்கு ஓட்டு போடுவாங்க, நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவோம் அப்படின்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லையே. யாருமே தெரியாது என்னைய அப்போ. ஆனா நம்ம செஞ்ச வேலைகள்லாம் நிறைய கூட்டு முயற்சியா பெரிய பெரிய வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சோம். அது அப்படிதாங்க, வெற்றிங்கிறது மக்களோட வெற்றி.
மேடம், ஒரு பல்வேறு விமர்சனங்களுக்கு அப்புறம் வைகோவும் சீமானும் ஏற்கனவே சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு
ஒரு யதார்த்த சந்திப்பு. இது ஒரு திட்டமிட்ட நோக்கமா நான் பார்க்கல. நான் என்னோட கருத்தை சொல்றேன். ஒரு மரியாதைக்குரிய ஐயா தேவர் ஐயா அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்க போகும்பொழுது அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. அவங்க அதுக்கு முன்னாடி குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பு அவங்க பரஸ்பரமான நட்புலையும் உறவுலையும் இருந்தவங்க சந்திச்சு பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசுனாங்கன்றது அவங்களே ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஒரு யதார்த்த சந்திப்பா தான் நான் பாக்குறேன்.
இந்த தேர்தல் ஆணையத்தோட சிறப்பு வாக்காளர் திருத்தம் அதுக்கு வந்து நிறைய கட்சிகள் திமுக உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உங்கள்கிட்ட என்ன கேட்குது?
இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிறது எப்படி பண்றாங்கன்னே தெரியல. ஏன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற தொகுதிகள்ல பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு 30,000 வாக்காளர்கள் பேரே இல்லை அப்படின்றாங்க. இறந்து போனவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து இருக்கு, புதிதான வாக்காளருடைய பெயர் பட்டியல் ஆட் ஆகவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எப்படி இந்த சூழலை இவங்க ஒருங்கிணைக்கிறாங்க? இதுக்கான ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மாதிரி வாக்காளர் இணைப்புக்கான முகாம் நடத்துறோம் பள்ளிக்கூடத்துல அப்படின்னு சொல்றாங்க. அதுவே பல இடங்கள்ல சொல்லப்படுறதே இல்லை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது, ஒரு விளம்பரம், அதுக்கு ஒரு ப்ராப்பர் இருக்கு. நீங்க வந்து இத்தனை சைஸ் பக்கத்துல ஒரு பெரிய தினத்தந்தி தினம் அந்த மாதிரி முக்கியமான பத்திரிகைகள்ல நீங்க வெளியிடணும், அல்லது வந்து பேரறிவிப்பு செய்யணும், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், 3 நாளைக்கு முன்னாடி சோரோட்டிகள் ஓட்டணும்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அந்த ரூல் எல்லாம் இவங்க ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிறதே தெரியல. எங்கேயோ ஒரு இடத்துல நடத்துறாங்க, அது தெரியவே மாட்டேங்குது. இப்ப இணைப்பு பட்டியல் உள்ள போயிடுச்சா அப்படிங்கிறதும் தெரியல. இந்த திருத்த பட்டியல்ங்கிறது ஒரு சில நேரங்கள்ல அவங்கவுங்களுடைய நடத்தையை பொறுத்து சொல்றேன். ஒரு சில பேரை வைக்கலாம் அல்லது நகர்த்தலாம். புதிதாக வந்த வெளி மாநிலத்திலிருந்து வந்தவர்களுடைய பெயர் பட்டியல்ல எந்த விடுப்பும் இல்லைங்க. இதை குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்புறேன். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல்ல ஏற்கனவே இருந்தவர்களுடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா என்ன காரணம் அப்படிங்கிறத நான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்டே கேள்வியா வைக்க விரும்புறேன்.
இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் வந்து பாதிக்கப்பட்ட வந்து வளர்ச்சி பார்த்துருக்காரு. ஒரு மாத காலமா பார்த்தீங்கன்னா செயல்பாடு எதுவுமே இல்லாமல் இருக்கு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த துயர சம்பவம் வந்து நடந்திருக்கவே கூடாது. அது நடந்துருச்சு. அதுக்கு பிறகான வேலையை அவங்க எப்படி திட்டமிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி நகர்த்துறாங்க அப்படிங்கிற பார்வையும் இருக்கு. எல்லாருமே என்ன பண்ண போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த என்னவா இருந்தாலும் அது ஒரு பெரிய துக்கம். இப்ப என்னை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களுடைய இறப்பு வந்து நடந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய வலியும் காயமும் இருக்கும் இல்லையா? நான் வந்து ஐயோ நம்மளை பார்க்க வந்து இப்படி ஆயிடுச்சு, இதுல அந்த ஒரு ஒரு கில்ட் இருக்கும். ஒரு நம்மளுக்கு எப்படியா நம்மளை சார்ந்தவங்க, இன்னும் சொல்ல போனா என்னை ரசித்தவங்க, என்னோட கூட இருந்தவங்க, என் கூட இருக்க போறவங்க, அப்படி ஒரு ஒரு கில்ட் வரும் இல்லையா? அதுல இருந்து அவங்க மீண்டு வருவதற்கான கால அவகாசமாவோ அல்லது அடுத்த கட்ட நகர்வுக்கான நீளமாவோ தான் அதை பார்த்துக்கலாம். இப்ப வரக்கூடியது இதுக்கு மேல அவர் வந்து என்ன வேலை செய்ய போறாரு அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டில் மூன்றாவது
நீங்க இந்த தேர்தலை வர தேர்தலை நீங்க இது வரைக்கும் கணிச்சு உட்கார்ந்து பேசி நிறைய கருத்தாளர்கள்லாம் கருத்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தேர்தல் நீங்க அணுகவே முடியாதுங்க. இது பல்வேறு கட்டங்கள்ல பல்வேறு இப்ப நம்ம செய்ய கேள்விப்படுறதே வந்து இது வரைக்கும் 4 அணி 5 அணி வரைக்கும் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு தளமா உற்று நோக்கும் போது தமிழ்நாட்டு அரசியலை இது வரைக்கும் தீர்மானிக்க முடியிற அளவுக்கு அல்லது கருத்து கணிப்பு சொல்ற முடியிற அளவுக்கு ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனா இந்த தேர்தல் களம் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். 3 அணிகள் இல்ல, 4வது அணி இல்ல, 5வது அணி கூட உருவாகலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு காலத்துல மக்கள் சார்ந்த அரசியல் பிரிவுகள் இருந்துச்சு, அதாவது கொள்கை கூட்டணிகள் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப அப்படி கிடையாது. தேர்தல் அரசியல்ல யார் வெல்லணும், யாரோட போனா யார் வெல்லுவாங்க, இதுதானே தவிர நீங்க வந்து இந்த கோரிக்கையை நீங்க நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா உங்களோட நான் கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளும் இப்ப இல்ல. எனக்கு எவ்வளவு சீட்டு, எவ்வளவு நோட்டு, எனக்கு எவ்வளவு பலம் இருக்கு, எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, இதுதான் இங்க இப்ப இருக்கக்கூடிய யதார்த்த கல அரசியல். அதனால இது நிறைய பிரிவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.